இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த ராசி நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து நிதானமாக பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மகர ராசி என்பவர்களை சொல்லலாம். புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம என்ன சாதிக்கலாம், அடுத்து நம்ம புதுசாக ஏதாவது பண்ணலாம், எல்லாரும் இதே பாதையில் போகிறாங்க, நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் போகிற வழியில் இவங்க போகவே மாட்டாங்க. என்னுடைய வழி தனி வழி அப்படின்னு தனியாக ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அதன் பின்னாடி ஓடக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய செயல்பாடுகளே கூட கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு அதை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி கடலில் எப்படி அலைகள் அடுத்தடுத்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கோ அது மாதிரி தான் இவங்களுடைய புது புது ஐடியாக்கள், புது புது எண்ணங்கள் இவங்களுக்குள்ளே உருவாகிக்கிட்டே இருக்கும். தொழிலாகட்டும், வியாபாரம் ஆகட்டும், இந்த தொழிலில் நஷ்டம் வருதா, சரி நம்ம வேறு ஏதாவது பண்ணலாம், வேறு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு ஒரு மனநிலை உடையவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்கள் இவங்க சாதகமாக மாற்றிக்க என்ன ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்மள பல பேரும் நினைக்கிறது என்னென்னா, நவகிரகங்களையே ரொம்பவும் பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சனி பகவான் பார்க்கறது உண்டு. ஏன்னா அவர் உக்கிரகர். அதே மாதிரி நம்மளுடைய ராசிக்கு வந்தால் வாழ்வில் சின்ன சின்ன சிக்கல்கள், ஒரு விதமான பய உணர்வு, சனி பகவான் நம்மளுடைய ராசிக்கு வர போகிறா, நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பதட்டம், ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் ஏற்படும். சனி பகவான் உண்மையிலேயே அப்படிப்பட்டவர் கிடையாது. அவரை போல் நீதி அரசர் யாருமே இல்லை. அந்த அளவுக்கு பார்க்க முடியாது யாரையுமே. அவரை போன்ற வல்லமையும் யாராலும் இருக்க முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அப்படி நீதிக்கு அரசராக விளங்கக்கூடிய சனி பகவான் நம்மளுடைய ராசிக்குள்ளே வரும்போது செய்யக்கூடிய பாவத்திற்கு ஏற்ப நம்மளுடைய ராசிக்கு வரும்போது தண்டனையை வழங்கக்கூடியவர் சனி பகவான். ஒவ்வொருவரும் எந்த ஒரு தண்டனையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருக்கலாம் இல்லையா? சனி திசை சனி புக்தி நடைபெறும் போது சனி பகவானுக்குரிய அந்த காயத்ரி மந்திரங்களை சொல்லி ஜபித்தால் ஏற்படக்கூடிய தீய வினைகள்லேருந்து கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும், ஒரு அளவுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரங்களை குறைந்தது ஒரு 36 அல்லது 54 முறை சொல்கிறது ரொம்பவும் நல்லது. சனி பகவானுக்குரிய அதிபதி மகர ராசி விஷ்ணுவை தொடர்ந்து வழிபடுறது இந்த மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். இந்த சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை பிரதோஷம், குறிப்பாக சனி பிரதோஷ நாளில் சனி பகவானை தரிசிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி சனி பகவானுக்குரிய திருநள்ளாறு, திருப்பதி சென்று வழிபடுவது இதெல்லாம் சிறந்த பரிகார தலமாக பார்க்கப்படுது. சனி தோஷம், சனியினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த இடங்களுக்கெல்லாம் சென்று வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த சனி பகவானுக்குரிய மூல மந்திரங்களை இந்த மகர ராசி அன்பர்கள் சொல்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, சனியோட பிடியில் இருக்கிறவங்களும் இந்த ஒரு மந்திரத்தை சொல்கிறது ரொம்பவும் நல்லது. ஓம் ஆத்மஜாய வித்மகே கட்கா அஸ்தாய தீமகி தன்னோ மந்த் பிரசோதயாத். இந்த மூல மந்திரத்தை, இந்த சனி பகவானுக்குரிய இந்த காயத்ரி மந்திரத்தை இந்த மகர ராசி அன்பர்கள் சொன்னீங்க அப்படின்னா ஒரு குறிப்பாக ஒரு 48 நாள் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி பார்க்கலாம், நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்களேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுக்கு அந்த சனி பகவானுடைய அருளால் ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். எவ்வளோதான் பிரச்சனைகளை எதிர்த்து போராடிக்கிட்டே இருப்பீங்க, இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். ஏன்னா கடவுளுடைய அருள் பரிபூரணமாக இந்த வாரத்தில் கிடைக்கும். வார தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த குடும்ப பிரச்சனையெல்லாம் தீர்ந்து ஒரு நிம்மதியான வாரமாக வருகின்ற வாரம் தொடங்க ஆரம்பிக்கும். குழந்தைகள் தொடர்பான சின்ன சின்ன விஷயங்கள் இது நாள் வரையிலும் உங்களுடைய மனதை பாடாப்படுத்திருக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினச்சி ஒரு சிலர்லாம் பயந்துருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் மூலிமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல சம்பவம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு மரியாதையும் தேடித்தரும். நீண்ட காலமாக ஒரு வீடு வாங்கலாம், ஒரு மனை வாங்கலாம், ஒரு வண்டி வாங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்ட உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த வருகின்ற வாரத்தில் நிறைவேறும். அதிலிருந்து நீங்கள் விரும்பிய பலனை பெற இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். வார நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா பெண் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய முயற்சிக்கு வெற்றிகரமாக அவங்க பக்கபலமாக துணையாக இருப்பாங்க.
இந்த நேரத்தில் சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வேலையில் கூட ரொம்ப கஷ்டமான வேலையை நண்பர்கள் சக நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருந்து அந்த வேலையை ரொம்ப எளிமையாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்கும்போதுமே கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருக்கிறது நல்லது. வார பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா வியாபாரம் தொழிலில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையாக அமையும். பயணங்கள் போது கூட ஒரு முக்கியமான விஐபியை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அவங்க சொல்கிற சின்ன சின்ன அறிவுரைகள் கூட உங்களுடைய வாழ்க்கைக்கு கொஞ்சம் உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருக்கும். ஒரு சில மாணவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உயர்கல்விக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் வருமானம் ஓரளவுக்கு கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வரன் தேடுறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அலுவலகத்தில் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும். வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் வேறு ஊருக்கு போகலாமா, வேறு வேலையை தேடலாமா அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த நிலை இனி மாறும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் கூட எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடுதலான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் செலவுகளை ஓரளவுக்கு சமாளித்து ஓரளவுக்கு சேமிக்க தொடங்குவீங்க. வேலையில் கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சின்ன சின்ன சலுகைகளையும் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த மகர ராசி பெண்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இனிமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சிகரமாகவும் இன்னும் சிறப்பாகவும் இருக்கும். இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் சுகஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால பிறரை அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. 5ஆம் இடம் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். வரன் தேடிட்டு இருக்கவங்க முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். திங்கள் செவ்வாய்க்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் சனி, ராகு, சூரியன், கேது இந்த இவங்களுடைய நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துலையும் சின்ன சின்ன சாதகமான பலன்கள் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வரவை விட செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. செவ்வாய் புதன்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் செவ்வாய் நீச்சம் அடைந்திருப்பதனால வேகத்தை விட விவேகமாக இருக்கிறது நல்லது. ராசியில் குரு பார்க்கறதுனால வருகின்ற நாட்களில் தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும் என்றாலும் கூட குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியில் எங்கேயாவது உணவுகள் சாப்பிட்றதா இருந்ததுன்னா ஆரோக்கியமான உணவாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.